திருச்சிற்றம்பலம். புனிதமான ஆன்மாக்களுக்கு வணக்கம். புத்தர் மகான் ஒவ்வொரு ஊராக சென்று மக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அதனால் பலருக்கும் புத்தரின் மீது அளவு கடந்த அன்பு வந்தது. ஆனால் ஆசை, புகழ் இதற்கெல்லாம் மயங்காமல் தான் வந்த நோக்கத்தை சரியாக நிறைவேற்றிக் கொண்டே இருந்தார். இவர் மீது பலருக்கும் அன்பு இருந்தாலும் ஒரு சிலருக்கு இவரின் புகழ் மற்றும் இவர் மக்களுக்கு உபதேசம் செய்து நல்வழிப்படுத்துவது பிடிக்கவில்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒருவன் புத்தரை சந்திக்க வந்தான். அவன் அரக்க குணம் உடையவன். எல்லாரும் நம்மை கண்டு பயப்பட வேண்டும், புத்தரை விட நமக்குத்தான் அதிகமான பேரும் புகழும் கிடைக்க வேண்டும் என்றிருந்தான். புத்தரை பார்த்து கேட்டான், ஏய் துறவியே, நீ மக்களுக்கு நன்மை செய்வதை விட்டு ஒழுங்காக ஓடிவிடு என்று மிரட்டினான். இதையெல்லாம் புத்தர் காதில் வாங்கவில்லை. மீண்டும் அவன் ஆத்திரத்தில், நான் சொல்வதை கேள் துறவியே, இல்லை என்றால் உன்னை ஒன்று இல்லாமல் பண்ணிவிடுவேன் என்றார். அப்போது புத்தர், உன்னால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, நீ நினைப்பது போல நான் இது அல்ல என்று தன்னுடைய உடலை சுட்டி காட்டினார். எந்த ஆயுதமும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, வேண்டுமென்றால் நீ இந்த உடலை எதுவும் செய்ய என்றார். அப்போது அந்த அரக்கன் தான் செய்த தவறை உணர்ந்தான். இவர் சாதாரண ஒரு துறவி இல்லை என்பதை உணர்ந்து அவருடைய சீடனாகவே மாறினான். அதாவது தான் யார் என்பதை உணர்ந்தால் நாம் எதற்கு பயப்பட தேவையில்லை என்பதை தான் இந்த கதை உணர்த்துகிறது. தன்னை உணர தினமும் ஆன்மீக பயிற்சிகளை செய்ய வேண்டியது அவசியம். அப்படி செய்து வந்தால் அனைவருமே தன்னை உணர்ந்து எந்த நிலையிலும் தைரியமாக இருக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம்.